வவுனியாவில் நேற்றிரவு இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். இவருடைய கொலை சம்பவம் தொடர்பாக இதுவரை வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் என்னென்னு சொன்னால், சம்பவம் நேற்றிரவு தானே நடந்தது. அப்போ இன்றைக்கு விடியத்தான் முழுமையான தகவல்கள் வெளிவரும். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், முதல் கட்டமாக வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் ஒரு இளைஞர் வந்து நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்கிறார் கூமாங்குளம் பகுதியில், வவுனியாவில் இருக்கக்கூடிய கூமாங்குளம் பகுதியில். அப்போ ரோட்ல நின்று டிராஃபிக் போலீஸ் வந்து மறைச்சிருக்கணும் நிற்க சொல்லி. அப்போ டிராஃபிக் போலீஸ் மறைச்ச போது அந்த இளைஞர் வந்து நிற்காமல் போனதாகவும், பின்னால டிராஃபிக் போலீஸ் துரத்தி கொண்டு போயிட்டு அவரை நிப்பாட்டுறதுக்காக என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், அவர் மோட்டார் சைக்கிள் போய் கொண்டு வந்தவர். அப்போ போலீஸ் வந்து தன்னுடைய கையில் வச்சிருந்த ஒரு தடியை எடுத்து அந்த மோட்டார் சைக்கிள் சில்லுக்குள்ள வந்து விட்டுருக்கணும். விட்டோன்னு என்ன செய்யும், அப்படியே தூக்கி எறியும் ஆளை. அப்படியே தூக்கி எறிஞ்சோன்னா இளைஞர் போயிட்டு ஆக்சிடென்ட் பட்டு விபத்துக்குள்ளாகி அப்படியே அதுல இறந்துட்டார் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுதான் நடந்த சம்பவம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே அந்த இளைஞர் வந்து வேண்டுமென்றே கொல்லப்பட்டார், கொலை செய்யப்பட்டார் என்கின்ற அடிப்படையில் அந்த பிரதேச மக்கள் உடனடியாக அந்த இடத்தில் குழும்பி வந்து தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார்கள். அதனால் போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையில் நேற்றிரவு ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருந்தது. அதனை அடுத்து அந்த குறிப்பிட்ட பகுதியில் ஏராளமான போலீசார் வந்து குவிக்கப்பட்டதாக முதல் கட்டமாக வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளில் வந்து சொல்லுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, டிராபிக் போலீஸ் மறிக்கும் போது உண்மையிலேயே அந்த இளைஞர் நிற்காமல் போயிருந்தா அது அந்த இளைஞர்ல பிழைதான். அது போலீஸ் மறிக்கும் போது நிற்கணும். நாட்டில் வந்து சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு தானே வாழணும். எனவே நின்று கேட்கணும், ஏன் மறிக்கிறீங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லி கதைக்கலாம். அல்லது வேணுமென்றே சும்மா மறிச்சா அதை வந்து ஆர்கியூ பண்ணலாம், அது வேற பிரச்சனை. ஆனால் மறிக்கும் போது நிற்கணும்ன்றது முதலாவது. ரெண்டாவது வந்து போலீஸ் செய்ததும் சரியான பிழை. ஏன்னு சொன்னா, ஒருத்தர் மோட்டார் சைக்கிளில் வேகமாக போய்கொண்டிருக்கக்குள்ள கொண்டே குறுக்கால தடியை விட்டால் கட்டாயம் அந்த மோட்டார் சைக்கிள் தூக்கி எறியும், அப்படியே பிரட்டி எறியும் என்று தெரியும். அந்த இளைஞர் வந்து படுகாயம் அடைவார் அல்லது கொல்லப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லி போலீஸுக்கு நல்ல வடிவாகவே தெரியும். எனவே அப்படி தெரிஞ்சு கொண்டு தடியை விட்டது போலீசார்ல பிழை. எனவே இது சம்பந்தமாக முழுமையான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று காலையில் மேலதிக தகவல்கள் வெளிவரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அந்த கொல்லப்பட்ட இளைஞருடைய பெயர் விவரங்களோ அல்லது ஏனைய விவரங்களோ வெளியாகவில்லை. என்ன பிரச்சனை சொன்னா, இதே சம்பவம் வெளிநாட்டில் நடக்குமாக இருந்தால், ஒருத்தர் போலீஸ் மறைக்கும் போது நிற்காம ஓடுவாராக இருந்தால் போலீஸ் வந்து பின்னால் துரத்தி கொண்டே போகும். அது ஐம்பது கிலோமீட்டர், நூறு கிலோமீட்டர், நூற்றம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் துரத்தி கொண்டே போகும். எப்போ அவர் களைச்சி போய் அல்லது எப்போ அவற்றை வாகனத்தில் பெட்ரோல் டீசல் முடிஞ்சு எங்கே போய் நிற்கிறாரோ அங்கே போய் கைது செய்யறதுக்கு போலீஸ் வந்து பின்னால் துரத்தி கொண்டே போகும். அப்போ கூட அவரை சுடுறதுக்கோ அல்லது அவரை காயப்படுத்துறதுக்கோ எந்த விதமான முயற்சியும் எடுக்காது. போய் முறையாக கைது செய்து கொண்டு மிச்சத்தை வந்து நீதிமன்றம் பார்த்துக்கொள்ளும். எனவே வெளிநாட்டு நடைமுறையை வந்து உள்நாட்டில் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. இருந்த போதிலும் கூட இது சம்பந்தமான விசாரணைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொஸ்கொட என்ற இடத்துல வந்து நேற்று மாலை ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் என்று சொன்ன உடனே மிச்ச செய்தியை வந்து நீங்களே சொல்லுவீங்கள். வழக்கம் போல மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த அடையாளம் தெரியாத இரண்டு நபர்கள், அவர்கள்தான் இந்த துப்பாக்கிச் சூட்டையும் நடத்தி இருக்கின்றார்கள். என்ன செய்திக்கணும் சொன்னா, ஓட்டோல போய் கொண்டு வந்த ஒரு ஆளை நோக்கி சுற்றிக்கணும். ஒரு இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞர் ஓட்டோல போய் கொண்டு வந்திருக்கார். அந்த ஓட்டோவை ஓடிக்கொண்டு போயிருக்கார். ஓட்டோனுடைய சாரதியும் அவர்தான். அவர் நோக்கி சுட்டதுல வந்து அவர் படுகாயமடைந்து பலப்பிட்டிய மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த காயமடைந்த இளைஞர் அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் வந்து தப்பியோடி இருக்கின்றார்கள். என்ன நோக்கத்துக்காக, என்ன காரணத்துக்காக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது என்று சொல்லி தெரியல. இது சம்பந்தமாக மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அந்த சம்பவம் கொஸ்கொட பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது இங்கால கொழும்பு கோட்டை பகுதியில் நேற்று ஒரு இளைஞர் ஒரு நூதனமான போராட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார். அது என்ன நூதனமான போராட்டம் என்று சொன்னா, ரோட்ல இருக்கிற லைட் போஸ்ட் இருக்கு தானே, அதுல ஏறி അതിന്റെ உச்சியில இருந்தோண்டு, இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, உச்சியில இருந்தோண்டு போராட்டம் நடத்தியிருக்கார். என்ன நோக்கத்துக்காக அந்த உச்சியில ஏறினார், என்ன பிரச்சனைன்னு தெரியல. உடனடியாக முதலுதவி படையினர் மற்றும் அவசர மீட்பு படையினர் ஆகியோர் விரைந்து வந்து குறிப்பிட்ட இளைஞரோட கதைச்சு பேசி அவரை வந்து பத்திரமாக கீழே இறக்கி இருக்கின்றார்கள். குறிப்பிட்ட அந்த இளைஞருக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படவில்லை என சொல்லப்படுகிறது. அதோட அந்த இளைஞர் வந்து கைது செய்யப்படவும் இல்லை. இருந்த போதிலும் கூட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் இதே பகுதியில தான், கிட்டத்தட்ட கொழும்பினுடைய இதே பகுதியில தான் இன்னும் ஒரு இளைஞர் ஒருவர் வந்து என்ன செய்தவர் என்று சொன்னால், டிராபிக் லைட் போஸ்ட் இருக்கல்லோ அதுல ஏறி போராட்டம் நடத்தினவர். என்ன போராட்டம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை வந்து சந்திக்கணும் என்று சொல்லி. எனவே அதுல ஏறினதுக்கு ஒரு நோக்கம் இருந்தது, ஜனாதிபதியை சந்திக்கணும் என்று சொல்லி ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம். ஆனா இந்த இளைஞர் ஏறினதுக்கு என்ன காரணம் என்று தெரியல. இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த ரெண்டு இளைஞர்கள் பற்றிய செய்திகளும் வந்து எல்லா ஊடகங்களையும், தமிழ், சிங்கள, ஆங்கில எல்லா ஊடகங்களையும் வந்து உள்நாட்டு வெளிநாட்டு ஊடகங்களையும் செய்திகள் வந்திருக்குது. அப்ப இதை பார்த்தோம்னா அந்த இளைஞர்கள் என்ன நினைப்பினோம் என்று சொன்னா, இந்த மாதிரி நாங்களும் ஏதாவது மரத்திலேயோ எங்கேயோ ஏறினா செய்திகள்ல அடிபடுவோம், பிரபலமாகும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா, இந்த பிரபலமாகணும்ன்றதுக்காகவே, பேர் அடிபடணும்ன்றதுக்காகவே ஒரு சில வேலைகள் செய்கிறார்கள் இருக்கிறோம், இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறார்கள். எனவே இதை பார்த்து இன்னும் எத்தனை பேர் எங்கெங்கெல்லாம் ஏற போயிடும்னு சொல்லி தெரியல, பொறுத்து பார்ப்போம். பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கப் போவதாக வாக்குறுதி கொடுத்த அரசாங்கம் இப்பொழுது ஏமாற்றி வருவதாக பாராளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டார். நேற்று பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக இடம்பெற்ற விவாதத்தின் போது இந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அரசாங்கம் பட்டதாரிகளுக்கு வேலையே கொடுக்காம தொடர்ந்து ஏமாத்தி கொண்டு வருது என்று. அதுல ஒரு முக்கியமான வசனம் ஒன்றை அர்ச்சுனா குறிப்பிட்டார். என்னென்னு சொன்னா, ஆளுங்கட்சி இருக்குத்தானே தேசிய மக்கள் சக்தி கட்சி, தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய பேரை குறிப்பிடாமல் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் வந்து முன்னாள் அதிபராக இருந்தவர், இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் வந்து குறுக்கு வழியில் சிலருக்கு நியமனங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துட்டு வரார், குறுக்கு வழியில நியமனங்களை வழங்கி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் உரையாற்றினார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அதிபராக இருந்தவர் என்று சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே அவர் யார் என்று தெரியும். அவர்தான் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. அவரைத்தான் குறிப்பிட்டு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். எனவே இதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி தெரியல. இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை அந்த கருத்து வந்து வெளியாகல. யாருக்காவது குறுக்கு வழியில நியமனங்கள் வழங்கினாரா இல்லையா என்பது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டியது அவருடைய கடமை.
இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிக்கொண்டே இருக்குது. நேற்றும் கூட பாராளுமன்றத்திலே மிக கடுமையாக அது எதிரொலித்தது. என்னென்று சொன்னா, எதிர்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர ஒரு கருத்தொன்று சொன்னவர். என்னென்று சொன்னா, நாங்கள் இங்க பாராளுமன்றத்தில் உரையாற்றுறோம், பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்குத்தானே, ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்குத்தானே, எனவே அதை பயன்படுத்தி நாங்கள் பாராளுமன்றத்தில் உரையாற்றுறோம். பிறகு பார்த்தா குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து விசாரணைக்கு கூப்பிடுது, அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கூப்பிடுது, மற்ற மற்ற ஆட்களை வந்து விசாரணைக்கு கூப்பிடுது. அப்படி என்று சொன்னா இந்த பாராளுமன்ற சிறப்புரிமையில அப்படி என்னதான் கிடக்குது, அப்ப அதை பயன்படுத்தி உரையாற்றினா நீங்க விசாரணையை கூப்பிடுறீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று சொல்லி அவர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அதுக்கு வந்து ஆளுங்கட்சியைச் சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் பதில் வழங்கியிருந்தார்கள். ஒரு ஆள் வந்து நலிந்த ஜெயதிச, மற்றவர் வந்து பிமல் ரட்நாயக்கா. ரெண்டு பேரும் சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, நீங்கள் சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு பாராளுமன்றத்தில் உரையாற்றுறீங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் அதே விஷயத்தை வந்து குற்றப்புலனாய்வு பிரிவு கேட்குது, அங்கேயும் போய் சொல்லுங்களேன், அதுக்கு ஏன் பயப்படுறீங்கள், வேறு ஒன்றும் உங்களை கேட்கல, அதே விஷயத்தை தான் கேட்கணும், நீங்க பாராளுமன்றத்தில் என்ன உரையாற்றுறீங்களோ அதைத்தான் அங்கேயும் கேட்க போயினோம், எனவே போய் சொல்லிட்டு வாங்கோ என்று சொல்லி அவையில் ஒரு சிம்பிளான ஒரு பதில் ஒன்று சொல்லிச்சினோம். அதோட இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் விதமாக உரையாற்றியிருந்தால் அது சிறப்புரிமையை பயன்படுத்தி உரையாற்றினாலுமே கூட குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போய் விளக்கம் சொல்ல வேண்டியது கடமை, குற்றப்புலனாய்வு கூப்பிட்டா போகத்தான் வேணும் என்று சொல்லி அமைச்சர் நலிந்த ஜெயதிச ஒரு விளக்கம் என்று சொல்லியிருந்தவர். இப்படியாக ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையிலாக நேற்று பாராளுமன்றத்தில் கடுமையான வாக்குவாதங்களும் விவாதங்களும் இடம்பெற்றன. இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் பிரச்சனை இப்போதைக்கு ஓயாது போல நடக்கு. இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவால இலங்கை அரசாங்கத்துக்கு ஏழாயிரம் கோடி ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வந்திருக்குது. இப்ப நீங்க கேட்பீங்கள், ஏழாயிரம் கோடி ரூபாவா, அவ்வளவுதானா, இல்லையே கணக்கை வந்து பிள்ளையா பார்த்திருப்பீங்க போல நடக்குது, இன்னும் நிறைய வருமே என்று சொல்லி நீங்க கேட்கக்கூடும். ஆனா இந்த செய்தியில இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல வந்து ஏழாயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறாராம் இலங்கை அரசாங்கத்துக்கு என்று சொல்லி தகவல் வந்திருக்கு. அது என்னன்னு சொன்னா, அவருடைய பேர்ல மத்தள பகுதியில் ஒரு விமான நிலையம் கட்டப்பட்டதானே, விமான நிலையம் ஒன்றை கட்டி அது சீன அரசாங்கத்திட்டையும் அங்கேயும் இங்கேயும் கடன் வாங்கி அதுல நிறைய லஞ்ச ஊழல் எல்லாம் செய்து அதை தன்னுடைய பேருக்காக மஹிந்த ராஜபக்ச விமான நிலையம், மஹிந்த ராஜபக்ச பன்னாட்டு விமான நிலையம் என்றெல்லாம் பேர் வச்சு அதுக்கு அதை கட்டி அதை ஒழுங்கா இயக்காமல் கடைசியா பார்த்தா நெற்களஞ்சியமாக அது பயன்படுத்தப்பட்டது. நிறைய நெல் மூட்டையில கொண்டு அதுக்குள்ள சேமிச்சு வைக்கக்கூடிய ஒரு நெற்களஞ்சியமாக பயன்படுத்தப்பட்டது. பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு இந்திய நிறுவனத்துக்கும் ஜேர்மன் நிறுவனத்துக்கும் ரெண்டு நிறுவனங்களும் சேர்ந்து டெண்டர் எடுத்தது. இப்ப அவர்களுடைய பொறுப்பில் தான் இந்த விமான நிலையம் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ச பார்த்த இந்த வேலையால ஏழாயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தி போட்டுத்தான் அந்த விமான நிலையத்தை அவர் கட்டியிருக்காராம். ஏன்னு சொன்னா, ஒரு விமான நிலையம் கட்டுறதுக்கு ஒரு தொகை காசு ஒதுக்கினா அந்த காசை முழுமையா பயன்படுத்துறதா இல்ல, அதுல கொஞ்சத்தை சுருட்டி அவைக்கும் இவைக்கும் கொடுத்து அந்த டெய்ஸி பாட்டி என்ற ஒரு பாட்டி பாவம் தொண்ணூற்றாறு வயசுல ஒவ்வொரு நாளும் விசாரணை, நீதிமன்றம், குற்றப்புலனாய்வு பிரிவு என்று சொல்லி அவ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சோன்னு இருக்கிறா.
அவாண்ட அக்கௌண்ட்ல கொண்ட காசை போட்டு சொல்லாம கொள்ளாமல் இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் கடந்த காலத்துல செய்தவே. எனவே இந்த மத்தள விமான நிலையம் கட்டின அந்த ஒரு விஷயத்துல மட்டும் ஏழாயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்திக்காராம் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. என்னதான் இருந்தாலும் மஹிந்த ராஜபக்ஷவை இந்த அரசாங்கம் கைது செய்யுமா? இல்ல. கோத்தாபய ராஜபக்ஷவை இந்த அரசாங்கம் கைது செய்யுமா? இல்ல. அப்புறம் ஏன் தேவையெல்லாம் கதைப்பான்? எங்களுக்கு தான் தேவையெல்லாம் வாய் வலிக்கும் ஓம் தானே. அதோட ஒரு விஷயத்தை நாங்க எல்லாருமே மறந்து போனோம், உண்மையாவே மறந்து போனோம். அது என்ன தெரியுமா? இந்த மஹிந்த ராஜபக்சவை வீட்டை விட்டு கலைக்கிறோம், வீட்டை விட்டு கலைக்கிறோம், அவருக்கு கடிதம் போட்டதும் இத்தனை நாளைக்கு இடையில வீட்டால வெளியில போகணும் எல்லாம் இன்னும் எல்லாம் பரபரப்பா செய்தி எல்லாம் வந்தது, கடிதம் எல்லாம் போடப்பட்டது. ஆனா இந்த வரைக்கும் மஹிந்த ராஜபக்ச அந்த வீட்டுல இருக்கார். எனவே வீட்டை விட்டே அவரை கலைக்க முடியல, இதுல எங்க கைது செய்யறது? ஓம் தானே. இந்த காணொலியை நிறைவு செய்கின்ற நேரத்தில் வழக்கமாக நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னால் கேலி சித்திரங்களை பகிர்ந்து கொள்வோம். எனவே இன்றைக்கு வந்து கேலி சித்திரம் வேண்டாம், அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு காணொலி உண்டு. இந்த காணொலி வந்து ஜெர்மனியில் எடுக்கப்பட்டது. ஜெர்மனியில் இருக்கிற ஒரு கோயிலில் கிட்டடியில் தேர் திருவிழா நடந்திருக்குது. அந்த தேர் திருவிழாவுக்கு ஜெர்மன் போலீஸ் வந்து பாதுகாப்பு வழங்கியிருக்கணும். பிறகு பாதுகாப்பு வழங்கின அந்த காவலர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக அந்த கோயில் நிர்வாகம் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னால் அந்த போலீசார்களுக்கு வந்து பொன்னாடையெல்லாம் போத்தி மாலையெல்லாம் போட்டு அவர்களை வந்து கௌரவப்படுத்திக்கணும், மதிப்பளிச்சிருக்கணும். அந்த காட்சி வந்து பார்க்க அவ்வளோ நல்லா இருந்தது. என்ன பிரச்சனை சொன்னால் ஜெர்மன் போலீஸுக்கு வந்து அந்த பொன்னாடை போத்தைக்குள்ள வந்து அதை எப்படி பிடிக்கணும், அது அவைக்கு பழக்கம் இல்லை தானே, பொன்னாடை போத்தி பழக்கமே இருக்காது. நான் நினைக்கிறேன் வாழ்க்கையில முதல் முறையாக இப்போதான் அவைக்கு பொன்னாடை போத்துப்படும் போல இருக்கு. அதனால அது வழி வழி கீழே வர விழுது. அதை எடுத்து பேருந்து போத்து அது ஒரு பார்க்கவே நல்லா இருந்தது அந்த காட்சி. எனவே அந்த காட்சியை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஒரு காட்சி துண்டுடன் இந்த காணொலி நிறைவு பெறுகின்றது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Ja, ja, du kannst முன்னுக்கு நிற்கிறது. ஐயா அவங்க சொல்லியிருந்தானே, அது
Okay. Warte, Was die sagen, soll ich dann übersetzen?
Warte. Genau, richtig. Platte.
Okay. Kein Mikrofon. Einfach
அமைதி.
Ähm, kleinen Augenblick.